Sindhu Bhairavi next week new promo. சிந்துக்கு என்ன மாதிரியான ஒரு தண்டனை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக காத்துக்கிட்டு இருக்காங்க ஸ்னேகா இருந்துட்டு. சிந்து ஒரு பக்கம் ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. சிவாவுமே பார்த்தீங்கன்னா ஊருக்காரங்க என்ன முடிவெடுக்கிறீங்களோ அதுபடி நானும் கட்டுப்படுறேன் அப்படின்ற மாதிரி சிவா ஒரு கட்டத்தில் சொல்லவும் கேட்ட உடனே சிந்து டாக்டர் என்னை இப்படி விட்டு கொடுப்பாருன்னு நினைக்கல, ஏன்னா டாக்டர் எனக்காக உதவி செய்வாருன்னு நினச்சேன், ஆனால் இன்னைக்கு டாக்டர் என்னை இப்படி விட்டு கொடுத்துட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு சிந்து ரொம்ப கவலையோடு இருந்துட்டு இருக்காங்க. என்னுடைய வாழ்க்கையை இன்னைக்கு கேள்விக்குறியாயிடுச்சு, அவ்வளோதான், இனி என்னுடைய வாழ்க்கையே போச்சா அப்படின்னு சொல்லிட்டு சிந்து ரொம்பவே எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு நம்மளுடைய மகா இருந்துட்டு இனி என் புள்ள உனக்கு உதவி பண்ணுவான்னு மட்டும் எந்த காரணத்தை கொண்டும் நினைக்காதுன்றாங்க. கண்டிப்பாக வந்து என் புள்ள இனி ஸ்னேகாவை கல்யாணம் பண்ணிட்டு ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ தான் போகிறான், அதை நீ பார்க்க தாண்டி போகிறேன்னுவாங்க. ஊருக்காரில் பஞ்சாயத்துங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, ஏமா ஒரு பையனை இந்த அளவுக்கு வந்து மிரட்டி பொய் சொல்ல வச்சு கல்யாணம் பண்ணியிருக்க, உனக்கு அசிங்கமாக இல்லையாம்மா, ஒரு பொண்ணு தானேம்மா நீ, ஒரு பொண்ணாக இருந்துட்டு இந்த அளவுக்கு கேவலமான ஒரு வேலையை பண்ணியிருக்க அப்படின்ட்டு ஊருக்காரங்க எல்லாருமே சிந்துவோடைய முகத்தில் காரி துப்புறாங்க. சிந்து அதனால ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து வரக்கூடிய பிரமுல சிந்து தான் வாழ்க்கையை ஸ்னேகாவுக்கு விட்டு கொடுக்க போகிறாங்களா, இல்லை எனக்கு சிவா தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பிடிவாதமாக இருக்க போகிறாங்களா அப்படின்ட்டு அடுத்தடுத்து வரக்கூடிய பிரமோல வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. Thank you friends.